செங்கம் அருகே சுங்கசாவடிக்கு கையகப்படுத்திய நிலத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க விவசாயிகள் கோரிக்கை. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த காரியமங்கலம் மதுரா பகுதியைச் சேர்ந்த சுமார் 10க்கும் மேற்பட்ட விவசாயிகளிடமிருந்து 15 ஏக்கருக்கு மேல் விவசாய நிலங்களை கடந்த 2013ஆம் ஆண்டு சுங்கசாவடி கட்ட நெடுஞ்சாலைத்துறையினர் கையகப்படுத்தி சுங்கசாவடி கட்டப்பட்டுள்ளது. தங்களது நிலங்களுக்கு உரிய நிவாரணத் தொகை வழங்க கோரி பாதிக்கப்பட்ட விவசாயிகள் பலமுறை மாவட்ட ஆட்சியர், நெடுஞ்சாலைத்துறை, வருவாய்த்துறை என கோரிக்கை மனு வழங்கியும் தற்போது வரை அவர்களுக்கு உரிய இழப்பீட்டுத் தொகை வழங்கவில்லை என வேதனையோடு கூறும் விவசாயிகள், தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுத்து சுங்கசாவடிக்காக விவசாயிகளிடமிருந்து பெறப்பட்ட நிலங்களுக்கு முறையான இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
சார் வணக்கம். கரிமங்கலம் மதுரா. இந்த இப்போ டோல்கேட்டை எடுத்து ஒரு 3 ஏக்கரா ஒரு ஆள் செத்தே போயிட்டான். அன்புன்னு ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு ஒரு 3 சென்ட் தான் இருந்துச்சு. அதையும் எடுத்துட்டாங்க. அவனும் செத்து போயிட்டான். குடும்பமே போயிடுச்சு. இன்னும் எந்த விதமான நஷ்டஈடும் யாரும் வழங்கலை. யாரும் இதை பற்றி யாருமே கவனிக்கல. விவசாயி செத்தானா போயிட்டானா அதெல்லாம் மறந்துட்டாங்க. அவங்க வாழ்வாதாரத்தை மட்டும் பார்த்துங்கிறது அதிகாரி தமிழக அரசு தான் பார்க்குறாங்க. இப்போதைக்கு வந்து எங்களுக்கு வந்து டோல்கேட் வந்து எல்லாம் எடுத்து எங்க 10, 19 பேரும் நாசமாக போயிருக்காங்க. குடிக்க தண்ணி கூட இல்லாமல் இருக்கா சில பேர். ரெண்டு பேர் செத்து போயிட்டா அந்த குடும்பமே சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. அதனால நல்ல முறையான இழப்பீடு எங்களுக்கு வழங்கி மிக அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்வது எங்களுக்கு வழங்கணும். மேற்கொண்டு எங்களை அதிகமாக எதுவும் எங்களுக்கு மன உளைச்சல் கொடுக்கக்கூடாது. மன உளைச்சல், ரொம்ப மன உளைச்சல் இருக்கிறோம் எல்லாமே. அந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுகிறோம். ஆனால் யாருமே இதை பற்றி கண்டுக்கவே இல்லை சார். தமிழ் அப்ப யாரும் மக்கள் மீந்தாங்க செத்தாங்க அதான் கூட கண்டுக்கல. கடைசி இருக்கிறாங்க பழக்கணும் இல்லை, அது கூட வாழ்வாதாரம் எந்த வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்குது சார். எங்களுக்கு வந்து தயவு செஞ்சு தமிழக அரசு தலையிட்டு எங்களுக்கு உடனே இந்த இழப்பீடு எங்களுக்கு வழங்கணும் சார். மூணு மணி கலெக்டரு, டிஆர்ஏ எல்லாமே பார்த்துட்டு சார். நாங்கள் யாருமே காலே போட்டுக்க மாட்டாங்க. விவசாயமே யாரும் கண்டுக்கிறது இல்லை. தயவு செஞ்சு மிக பணிவோடு கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன். எங்களுக்கு வாழ்வாதாரத்தை காப்பாற்றுறதுக்கு தமிழக அரசு தான் கையில் இருக்குது சார்.